ஏமா, கூச்சல் கேட்ட பிறகு உன் கணவர் போனாரா? அவர் போன பிறகு கூச்சல் கேட்டதா?
அந்த பாழா போன கூச்சல் கேட்கலன்னா அவர் என்ன விட்டுட்டு போக வேண்டிய அவசியமே இருந்திருக்காதுங்களே.
ஏமா, இத பாரு, நீ குருடி தானே?
குருடியான என்ன கட்டிக்கிட்டதுனாலதான் இந்த கொலைப்பழி அவர் மேல வந்தது.
இத பாருமா, இத கோர்ட்டு கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லு. நீ தான் குருடியாச்சே, உன் கையை மிதிச்சது ஒரு ஆம்பளைன்னு நீ எப்படி சொல்லுவ?
எனக்கு நல்லா தெரியுங்க.
ஏன் ஒரு பொம்பளையா இருக்க கூடாது?
இல்லவே இல்லை, நிச்சயமா அது ஆம்பளைதான்.
அது நீ எப்படி சொல்லுவ?
பரிசத்தை கொண்டுதான் சொல்றேன்.
ஓஹோ, அப்போ என்ன இது?
காகிதம்,
இது என்ன?
கண்ணாடி,
இது என்ன?
ஒரு பெண்ணின் கை.
இல்லவே இல்லை, என்னுடைய கை.
ஏன் என்ன ஏமாத்துறீங்க? எதுக்காக என்ன ஏமாத்துறீங்க? இப்போ என்ன தொட்டது ஒரு பெண்ணின் கைதாங்க.
சரி, ஏம்மா உன் கணவர் இதுக்கு முன்னால உன்னை எங்கேயாவது அழைச்சிட்டு போயிருக்காரா?
இல்லைங்க, முதல் முறையா மகாபலிபுரத்துக்கு தான் அழைச்சுக்கிட்டு போனார்.
எதுக்காக?
அங்கே கல்லால செய்த யானை, புலி, சிங்கம் எல்லாம் இருக்கு, உனக்கு காட்டுறேவான்னு அழைச்சுக்கிட்டு போனாருங்க.
நீ எங்க போய் அதெல்லாம் பாத்தியா?
பாத்தேனுங்க.
Your honour, இது அப்பட்டமான பொய் சாட்சி என்பதற்கு வேற என்ன சாட்சி வேண்டும்?
ஐயையோ, நான் பொய் சொல்லலீங்க. என்ன பொய் சாட்சியாக்கி என் கணவரை கொன்னுடாதீங்க. அவரை காப்பாத்துங்க, அவரை காப்பாத்துங்க.
அழக்கூடாதம்மா, இது கோர்ட். Your honour, உல்லாச பிரயாணம் போக விரும்பினால் உடலுக்கு இதமளிக்கும் உதகமண்டலத்துக்கோ குற்றாலத்துக்கோ அல்லது கொடைக்கானலுக்கோ போயிருக்கலாம் அல்லவா? அதை விட்டுவிட்டு கண்களுக்கு மட்டுமே விருந்தளிக்கும் மகாபலிபுரத்திற்கு இந்த கண்ணில்லாத குருட்டு மனைவியை அழைத்து சென்றாராம். நம்ப முடியுமா? குருடி யானையை பார்க்க முடியுமா? குருடி சிங்கத்தை பார்க்க முடியுமா? இந்த குருடி எதைத்தான் பார்க்க முடியும்? Your honour, கணவனை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக கட்டுக்கோப்பாக போய் சொல்லும் கண்ணில்லாத சாட்சி.
இங்கு நடப்பது கொலை வழக்கா அல்லது இவள் குருடியா இல்லையா என்பதை தீர்மானிக்கும் வழக்கா? ஏன் இந்த பப்ளிக் பிராசிக்யூட்டர் எடுத்ததற்கெல்லாம் குருடி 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 என்று கூச்சலிடுகிறார்? கண்ணற்ற இந்த பெண்ணை கண்காட்சிக்கு அழைத்துச் செல்ல முடியுமா என்று கிண்டல் செய்கிறாரே. நான் சொல்லுகிறேன், இவளுக்கு கண் இருக்கிறது. இவளுடைய கணவன் தான் இவளுக்கு கண்கள். அந்த கண்களை வைத்துதான் இந்த உலகத்தையே பார்த்து ரசிக்கிறாள்.
ஐயோ, என்னங்க கோர்ட்டுக்கு போயிருந்தீங்களே, என்னாச்சு?
கோர்ட்ல என்னடி ஆகும்? சும்மா பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் அப்படியே சிங்கம் மாதிரி எழுந்துட்டான்.
ஒவ்வொரு பாயிண்ட் சொல்லி சும்மா டக்கு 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 டக்கு. ஒவ்வொரு புஸ்தகத்திலையும் ஒரு ரெண்டு ரெண்டு பாயிண்ட் எடுத்து காமிச்சார் ஜட்ஜு. ஒன்றும் சொல்ல முடியல, பேசாம உட்காந்துட்டார்.
சித்தப்பாவுக்கு என்ன முடிவு செய்தாங்க?
பொம்பளை வக்கீல போய் வச்சாங்களே உன் சித்தப்பனுக்கு. அவனுக்கு பேச தெரியுமா? அடுப்பாங்கிற இருக்க பொம்பளை என்ன பேசுவான்? ஒண்ணு நடக்கல.
அப்புறங்க
தூக்குதான்.
சித்தப்பாவுக்கு தூக்கு தண்டனையா?
சித்தப்பாவா இருந்தா என்ன, உன்னை பெத்தப்பாவா இருந்தா என்ன, எல்லா பையனும் தூக்கு.
சித்தப்பா
அழுகாதடி. என்ன ஒப்பாரி வைக்கிறேன், என்ன ஒப்பாரி வைக்கிறேன்? உலகார பய குடும்பத்துல பொண்ணை எடுத்து என் தலையில கட்டி தொலைச்சிட்டான். ஏமாண்டா இவ்வளவு கொலை செய்வா என்ன? எனக்கு தெரியும். செய்வடி நீ செய்வ.
அது இருக்கட்டும், சாப்பிட வாங்க,
சாப்பிட என்ன சாப்பிடுவாங்க? என்னடி சாப்பிடுவாங்க? ஏன்டி ஆடுற?
சாப்பிட வாங்க.
தண்ணி கண்ணி அடிச்சிருக்க?
என்னங்க
கேவலம்.
உட்காருங்க.
அந்த சோத்துக்கு நான் அங்க வந்து சாப்பிடணும்.
சரிங்க, இங்கே கொண்டு வரேங்க.
சோறு கொண்டாங்க.
உட்காருங்க,
நான் இருக்கிற இடத்துக்கு சோறு வரணும். கொண்டா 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 கொண்டா.
கொண்டாருங்க. ஐயோ சரியா
தொடாத. மல்லிகா, என்ன கொல்லவ பார்த்த? எப்படி
சித்தியா சித்தியாடி சித்தியா
நேரம் எங்க இருப்பாவா? எவ்வளோ கட்டில போயிருப்பான். எமன் ஏன் திடீர்னு வந்தேன்னு கேப்பான். அப்ப அவன் சொல்லுவா, நான் தான் கொண்டேன். என்ன செய்ய முடியாம ரெண்டு இடத்துக்கு தான் அவன் வரலாம். நடுவுல வந்து அவனே க்ளோஸ் பண்ணிடுவேன். ம்
என்னங்க என்னங்க சாப்பாடு வச்சிருக்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ம் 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 அவர் யார் யார் கேட்கறது ஒண்ணு சாப்பாடு?
இந்தாங்க. என்னங்க என்ன நீங்க இப்படி நடக்கிறீங்க?
சாப்பாடு ஒண்ணு யார் கேட்டது? நீ செய்த சாப்பாட்டை நாய் திருமடி.
வர வர இப்படி ஆயிட்டீங்களே என்ன?
இந்த எச்சிக்கால நாய் தருமா? எடுத்து போட்டா யாரும் இருக்க கூடாது.
என்னங்க வீட்டு லட்சுமியை எப்படி காணாம உதைக்கிறீங்களே, என்ன ஆச்சு உங்களுக்கு?
இனிமே உன் கையில சாப்பிடுறதே நாய். உன் கையில இனிமே சாப்பிடுறது இல்லை. என்னோட லாஸ்ட் குட் பை.
ஐயோ இது என்னத்துக்கும் தெரியலையே கடவுளே.
இனிமே நான் ஹோட்டல்ல தான் போய் சாப்பிட போறேன்.
என்னங்க நீங்க இந்த நிலையில வெளியே போக கூடாது. உட்காருங்க உட்காருங்க. இப்படி
மல்லிகா, மல்லிகா, லவ் லெட்டரை வச்சுக்கிட்டு பயமுறுத்துறியாடி என்ன? லவ் லெட்டர் பூரா எங்க இருக்கு?
என் பேரு இவ்வளவு வச்சு பூட்டிட்டேன். பூட்டி.
மனைவி மாறி விட்டார்.
குமுதா, நீ சாப்பிடாத இருக்கிறதால உன் புருஷன் விடுதலை ஆயிடுவாரா? அந்த பொறுப்பத்தான் நான் ஏத்துக்கிட்டு இருக்கிறேன். கொஞ்சம் சாப்பிடுமா?
வேண்டாக்கா, எனக்கு பசியே எடுக்கல.
அஞ்சலையா?
யாரு? அண்ணியா?
அஞ்சல, ஏன் இங்க நின்னுட்டு இருக்க? எதுக்காக இப்படி அழுகுற? உள்ள வா, வா அஞ்சல.
அண்ணி, அண்ணி, அண்ணா வந்திருக்காரா? பாத்தீங்களாக்கா, என்ன இருந்தாலும் கூட பிறந்த பாசம் விட்டு போயிடுமா என்ன? என் வீட்டுக்காரரை விடுதலை செய்ய எங்க அண்ணா கண்டிப்பா முயற்சி செய்வார்னு எனக்கு தெரியும். அண்ணா, அண்ணா, அண்ணா.
குமுதா,
உங்க அண்ணா வரலம்மா. அவரை விடுதலை செய்ய உங்க அண்ணா வரவே இல்லம்மா.
வரவே இல்லையா?
அண்ணி, சித்தப்பாவுக்காக பரிந்து பேசும் வக்கீல் நீங்க தானே?
ஆமா.
அண்ணி, என்ன நடந்தது? சீக்கிரம் சொல்லண்ணி. அண்ணி.
மல்லிகா, காசிலிங்கம், காசிலிங்கம். அஞ்சல, நீங்க அழறதுக்கு காரணம் எனக்கு இப்பதான் புரியுது. இதுக்கு அழுதுதான் தீரணும். நீங்க செய்தது பெண்கள் செய்யக்கூடாத காரியம். ஆனாலும் பெண் உலகமே பாராட்டக்கூடிய தியாகம்.
பிணத்துக்கு எதுக்காக இவ்வளவு பாராட்டு? நேரமாச்சு, நான் வரேன். அண்ணி, அக்கா, அக்கா, அண்ணியே அழுதுகிட்டே போகுது. நீங்க ரெண்டு பேரும் என்ன பேசுனீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
அதெல்லாம் அப்புறம் சொல்றேன். குமுதா, மகாபலிபுரத்துல யாரோ ஒரு ஆம்பளை உன் கையை மிதிச்சுட்டு ஓடுனான்னு சொன்னையே, அதே ஆளு மறுபடியும் உன் கையை மிதிச்சா உன்னால கண்டுபிடிக்க முடியுமா?
ஓ, முடியுமே.
அங்கே நெல், ஒரு இன்ச் அந்த பக்கம் இந்த பக்கம் நவரக்கூடாது. எங்க போயிருந்த? எங்கடி போயிருந்த? கேட்கறதுக்கு பதில் சொல்லி எங்க போயிருந்த? பேர் இருந்த லெட்டர்லாம் எங்க? எங்க
அது சேர வேண்டிய இடத்துல சேர்ந்துடுச்சு.
சேர வேண்டிய
யார் எங்க கொடுத்த?
நிரபராதிக்காக வாதாடும் வக்கீல் சாந்தி கிட்ட
வக்கீல் கிட்ட கொடுத்தா என்ன ஆகணும் உனக்கு தெரியுமில்ல?
தெரியும்,
அதனால நான் தண்டிக்கப்படுவேன்னு உனக்கு தெரியுமில்ல?
நல்லா தெரியும்.
தெரிஞ்சிருந்துமா கணவனை காட்டி கொடுக்கிறேன்?
கணவன் ஒருத்திக்கு ஒருவனா இருக்கானே, அவனுக்குத்தான் கணவன் பேரு,
அப்ப எனக்கு என்ன பேர்?
காமுகன்னு பேரு.
புது பேர் வைக்கிற, புது பேர்.
காவு கட்டினா காலாடி தாலி கட்டின புருஷனா இல்லையா?
இதை நீ செய்யலாமா?
நான் இதை செய்யலேன்னா இன்னும் எத்தனை கன்னி பெண்கள் கற்பழிக்கப்படுவாங்களோ, இன்னும் எத்தனை மல்லிகா படுகொலை ஆவாளோ.
பொம்பளைங்களுக்கு பாடி காடிவா. அடியே,
நான் தூக்குக்கு போயிட்டா நீ விதவை ஆயிடுவியே, அதை நினைச்சு பாத்தியா?
நல்லா நினைச்சு பார்த்தேன். ஒரு கொலைகாரனை காப்பாத்த ஒரு தியாகியின் மனைவி விதவையாவதை விட ஒரு தியாகியை காப்பாத்த ஒரு கொலைகாரன் மனைவி விதவையாவது தவறு இல்லைங்கிற முடிவுக்கு வந்துதான் காட்டி கொடுத்தேன்.
அந்த முடிவுக்கு வந்துட்டியா? நீ அந்த முடிவுக்கு வந்துட்டியா?
கடுதாசியை கொடுத்துட்டானா என் தலையை எடுத்துருவாங்களே.
டேய், என் முடிவை கல்றி. ஜட்ஜ்மெண்ட் சொல்லி முடிகிற வரைக்கும், உன் சித்தப்பன் தூக்கல ஏறுற வரைக்கும் நீ எங்க இருக்கணும்னு எனக்கு தெரியும். வாடி வாடி
வேண்டாம்,
வா, பேசக்கூடாது. வானவா, என்னையா காட்டி கொடுக்க போற? உன்னை காப்பாத்த யாராலே முடியாது, இந்த கடவுளாலே முடியாது.
ஐயோ வேண்டாம். அத்தா அத்தா, நான் சொல்றது கேளுங்க அத்தா.
சத்தம் போடக்கூடாது, மூச்சு வரக்கூடாது.
என்னங்க கோயிலுக்குள்ள பார்த்தா என்னமோ தெரியல, ஆடு ஒரு சத்தம் கொடுத்துச்சு. என்னன்னு அப்படி ஒட்டி இருந்து கேட்டேன். காவு வேணும், யாராவது வாங்கோ வாங்கணும் கூப்பிடுறது பயமா இருக்கு.
போலீஸ் ஸ்டேஷனா? நான் சாந்தி பேசுறேன்.